சிங்கராஜ வனத்தின் எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள ரக்குவானை பன்னில வனத்தில் இடம்பெறுவதாக கூறப்படுகின்ற சட்டவிரோத மரக்கடத்தல் தொடர்பில் அப்பிரதேச மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வீதியொன்றை அமைக்கும் போர்வையில் இவ்வாறு மரங்கள் வெட்டப்படுவதாக அப்பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
சிங்கராஜ வனத்தின் எல்லையிலிருந்து களவான, கொட்டக்காவெல மற்றும் கஹவத்த ஆகிய செயலாளர் பிரிவுகள் வரை பன்னல வனப்பகுதி வியாபித்து காணப்படுகின்றது. சிங்கராஜ வனத்தின் மூலமாக செழிப்படைந்துள்ள பன்னில வனமானது வளவ, களு, ரக்வானை ஆகிய கங்கைகளும் செழிப்படைகின்றது. சுமார் 20,000 குடும்பங்கள் வரை குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பல நீர்த்திட்டங்கள் பன்னில வனப்பகுதியை சூழ காணப்படுகின்றமை விசேட அம்சமாகும். இவ்வாறு பல்வேறு வகையில் வளமான பன்னில வனத்தில் அண்மைக்காலமாக இடம்பெறுவதாக கூறப்படுகின்ற சட்டவிரோத மரக்கடத்தல் தொடர்பில் newsfirst பலமுறை சுட்டிக்காட்டியது. ரக்குவானை பொத்துப்பிட்டிய வீதியில் 4வது மைல்கல் பிரதேசத்திலிருந்து வனத்தின் நடுப்பகுதியை நோக்கி குறித்த புதிய வீதி அமைக்கப்படுகின்றது. ஆனால் வனத்தில் காணப்படுகின்ற பெறுமதியான மரங்களை வெட்டுவதற்காகவே இந்த வீதியை அமைக்கப்படுவதாக பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்துகின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரக்குவானை நகரத்தில் பிரதேசவாசிகள் இன்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஊர்வலமாக பன்னில வனப்பகுதியை நோக்கி சென்றனர். பின்னர் அந்த பகுதியில் சத்தியாகிரக போராட்டத்திலும் ஈடுபட்டனர்.
විවිධ පරිසර
இந்த வனத்தில் பல உயிரினங்கள் வாழ்கின்றன. அவற்றை பாதுகாப்பதற்காக நாங்கள் இந்த மக்களுடன் இருப்போம்.
ආරක්ෂාව වෙනුවෙන් මේ රක්ෂිතය බේරගන්න මේ ජනතාවත් එක්ක අපි ඉන්නවා.
எவ்வாறாயினும் ரத்தினபுரி, ரக்குவானை மற்றும் களவான ஆகிய வன அலுவலகங்களில் இது தொடர்பில் newsfirst வினவிய போது அவ்வாறான ஒரு சட்டவிரோத மரக்கடத்தல் இடம்பெறவில்லை என தெரிவித்தனர். குறித்த பூமி பிரதேசம் தனியாரின் காணி என தகவல் கிடைத்துள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் அனுர சதுரசிங்க தெரிவித்தார். வனப்பகுதியில் குறித்த நடவடிக்கையினை முன்னெடுக்க மத்திய சூழலியல் அதிகார சபையிடம் அனுமதி கிடைக்காமையினால் அந்த நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.